வணக்கம் அன்பு நண்பர்களே, அதிமுகவை நெருங்கக்கூடிய சீமான் கிளைமேக்ஸ் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுசாக பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சீமான் சீமான் தன்னுடைய கட்சியை ஆரம்பித்த நாள்ல இருந்து யாரு கூடயும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். ஒரு காலகட்டத்தில் எப்படி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அந்த நிறுவனர் விஜயகாந்த் எப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரோ அதே ஸ்டாண்டில் தான் சீமான் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்காரு. யாரோடையும் கூட்டணி இல்லை. ஆனால் இப்போ சமீப காலமாக சீமானுடைய போக்கில் ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழருடைய தம்பிகளே, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களே மிக முக்கியமாக விஜய் அரசியலுக்கு வர்றப்ப விஜயும் சீமானும் சேர்ந்துருவாரு அப்படின்னு பேசக்கூடிய ஒரு காட்சியும் பார்க்க முடியுது. கடந்த பாராளுமன்ற தேர்தல் நேரத்திலே அதிமுக படுதோல்வி அடைந்த அந்த பாராளுமன்ற தேர்தலே கூட சீமான் அதிமுக கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கடைசி வரையும் அதிமுகவினர் நம்பினாங்க. ஆனால் சீமான் அதுக்கு இடம் கொடுக்கல. இப்படியான காலகட்டத்தில் தான் சீமான் அதிமுகவை நெருங்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கக்கூடிய ஒரு குறியீடு கிடைக்க வந்திருக்கு. வேற ஒன்றும் இல்லை, அண்மையில் சென்னையில் அதிமுகவினுடைய பெரிய அளவில் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த உண்ணாவிரதத்துக்கு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அந்த உண்ணாவிரதத்துக்கு தலைமையேற்று நடத்திருந்தார். அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு தார்மீக ரீதியாக ஆதரவு கொடுத்து கூட்டணி கட்சியினர் வர்றது வழக்கமான விஷயம் தான், பிரேமலதா போன்றவர்கள் வர்றது வழக்கமான விஷயம் தான். ஆனால் அந்த உண்ணாவிரதத்துக்கு சீமான் தன் தம்பிகளை அனுப்பி வச்சிருந்தார். தம்பிகள் அப்படின்னு அவங்களுடைய மொழியில சொல்றேன். சீமான் தன்னுடைய மிக முக்கியமான படை தளபதிகளை இந்த உண்ணாவிரதத்தில் போய் நேரில் போய் கலந்துக்கங்க, போய் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்திருந்தார். அந்த காட்சிகளும் நடந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கான பின்புலம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சீமானும் அது தொடர்பாக தன்னோட ட்விட்டர் பக்கத்திலையும் சமூக வலைதள பக்கத்திலையும் அதிமுகவுடைய போராட்டத்துக்கு ஆதரவு அப்படின்னு கொடுத்திருந்தார். இது சீமானுடைய போக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றமா இது பார்க்கப்படுது. கள்ளக்குறிச்சியில சாராயம், கள்ளச்சாராயம் விஷம் போல பரவி சற்றேறக்குறைய அறுபதுக்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருந்தாங்க. தமிழக அரசு அதை சரியா கண்காணிக்கல அப்படிங்கிறது தான் அதிமுகவுடைய குற்றச்சாட்டு. ஏற்கனவே கடந்த ஆண்டு மரக்காணம் பகுதியில், விழுப்புரத்தில், செங்கல்பட்டுல ஏற்பட்ட அந்த மரண சம்பவங்கள்ல இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடித்து இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருந்தாங்க. அரசு அப்பொழுதே கவனம் செலுத்தியிருந்தா, அந்த விஷயத்தை பின்தொடர்ந்திருந்தா மீண்டும் இவ்வளவு பெரிய ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்காது அப்படிங்கிறதா அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டா இருக்கு. பாமக கூட அதே குற்றச்சாட்டு தான் முன் வச்சாங்க. ஸோ இந்த நேரத்தில் சீமான் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வா பார்க்கப்படுது. அதிமுக தொடர்ந்து அதை சட்டமன்றத்தில் பேசினாங்க. பேசுறதுக்கான தொடர்ந்து கேள்வி எழுப்புறதுக்கும் நேரம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் சபைக்கு இடையூறு ஏற்படுத்துறதா சொல்லி ஒட்டுமொத்த கூட்டத்தொடர் முழுவதுமே அதிமுகவினர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. இந்த நிலையில தான் இதுக்கு நீதி கேட்டு ரெண்டு காரணங்களை முன்வச்சு எடப்பாடி பழனிசாமி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஒருங்கிணைத்திருந்தார். ஒன்று, சிபிஐ விசாரணை வேணும் இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவி ராஜினாமா செய்யணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கை இரண்டு. இதுக்கு ஏன் சீமான் ஆதரவு சொன்னார்? உண்மையிலே சீமான் அதிமுகவை நெருங்கிட்டாருன்னா சீமான் இன்னைக்கு நேற்று இல்லை, கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் நினைவில் இருக்கலாம் உங்களில் பல பேருக்கு. அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளராக அன்றைக்கு இருந்தவர் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. அந்த நேரத்தில் சீமான் வீதியெல்லாம் போய் ஒரு பிரச்சாரம் சொல்லியிருந்தாரு.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு பேசினது சீமான். இதே சீமான் தான். அப்போ அவர் நாம் தமிழர் கட்சியை அமைப்பு ரீதியாக அவங்க தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணலை. ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் சீமான் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்தார். இரட்டை இலைக்கு ஓட்டு கேட்டார். அதற்கு அவர் மிக முக்கியமான காரணமாக சொன்னது, கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரை அப்போது ஆட்சி கட்டில் இருந்த திமுக இன அழிப்புக்கு துணை போச்சு. ஈழத்தில் தொப்புள் கொடி உறவுகளுடைய கொலைக்கு, அந்த படுகொலைக்கு, அந்த மகாபாவ செயலுக்கு காங்கிரசும் இது திமுகவும் தான் காரணம் சொல்லி அவர் அதனால ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிச்சார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் இதே சீமான் தான் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு பேசினார். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தலையும் அதிமுகவை ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்திருந்தார். இந்த ரெண்டு விஷயங்களையும் சுட்டிக்காட்டி அண்மையில் விக்ரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்கு. ஸோ அதிமுகவினரும் தேமுதிகவினரும் எனக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத பகிரங்கமாகவே பேசியிருந்தாரு சீமான். இப்ப சீமான் இந்த உண்ணாவிரதத்துக்கு ஆதரவு கொடுத்ததனுடைய பின்னணியே ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறாங்க. ஒன்று என்னன்னா, சீமான் அண்மையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஆறு புள்ளி எட்டு ஐந்து சதவீத வாக்குகளை கடந்திருந்தார். இந்த பாராளுமன்ற தேர்தலில் எட்டு சதவீத வாக்குகளை கடந்துட்டார். ஒரு கட்சி, அரசியல் கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா இருக்கணும்னா எட்டு சதவீத வாக்குகள் பெறணும். அந்த வகையில பலரையும் புருவம் உயர்த்த வச்சுட்டாரு சீமான். காரணம், அவர் அண்மையிலே எட்டு சதவீத ஓட்டை கடந்துட்டார். ஸோ அவருடைய அடுத்த குறிங்கிறது ஒரு எட்டு சதவீத ஓட்டை பெற்றுவிட்டாலும் கூட அடுத்ததாக விக்கிரவாண்டியில் ஒரு இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி வர இருக்கு. ஸோ அப்போ அவருடைய பார்வையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு பதினைந்து சதவீத ஓட்டை காட்டுனாரு அப்படின்னா சீமான் அடேங்கப்பா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சக்தியா சீமானும் வந்துட்டாரு அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே அதிமுக பிரதான எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. அதிமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய தேமுதிகவும் புறக்கணிச்சிருக்கு. ஸோ அப்படியான காலகட்டத்தில் சீமானினுடைய இன்னொரு கவனம் எப்படி திரும்புதுன்னா, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கும் அந்த தொகுதியில் போட்டியிட்ட திமுக கூட்டணியினுடைய வேட்பாளருக்கும் சட்டமன்ற தொகுதியாக வரிசைப்படுத்தினா விக்கிரவாண்டியில் ஒரு ஏழாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம் இருந்துச்சு. ஸோ நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள், தேமுதிகவுடைய வாக்குகள், ஸோ இந்த வாக்குகளையெல்லாம் ஒருங்கிணைப்பு செய்தால் அங்கே ஏற்கனவே அதிமுக நிக்கல, அங்கு பாஜக கூட்டணியில பாமக தான் போட்டியிடுது. ஸோ நாம் தமிழர் கட்சி கணிசமான ஒரு ஓட்டை காட்ட முடியும், வெற்றி பெறணும்னு சீமான் நினைத்தால் கூட ஒரு கணிசமான ஓட்டை காட்ட முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாரு சீமான் அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியினர் வந்து கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஸ்கோர் பண்ண பார்ப்பாங்க. அண்மையில விஜயனுடைய ஒரு திரைப்படத்தினுடைய ஆடியோ முதல்ல ஒரு பாடல் வந்துச்சு, அந்த படத்தினுடைய போஸ்டர்லாம் வந்துச்சு. அந்த கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படத்தினுடைய போஸ்டர்ல விஜய் மைக்கை வச்சிருக்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த போஸ்டர்லையும் இடம்பெற்றிருந்துச்சு. அந்த மைக்கை பார்த்தோன்னே நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னம் கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னதா மைக்கு, அது ஒரு குறியீடா விஜய் வச்சிருக்காரு, விஜயே எங்களுக்கு தான் சப்போர்ட் நாம் தமிழர் கட்சியினர் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அவங்கள பொறுத்தவரை அன்றைக்கு திராவிட கட்சிகள் எப்படி கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஸ்கோர் பண்ணாங்களோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பு ஆட்சி கட்டில் எப்படி வந்தாங்களோ அப்படியான ஒரு கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஸ்கோர் பண்ண நினைக்கிறதா நாம் தமிழர் கட்சி. ஸோ அந்த வகையில் இதையும் சீமான் பயன்படுத்த நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தரப்பு இதுல ரொம்பவே உற்சாகமா இருக்காங்களா. ஏன்னா நாம் தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு வலுவான ஒரு கூட்டணி அமைக்கணும். ஸோ அந்த நேரத்தில் சீமான் வாலண்டியராக நமக்கு ஒரு உண்ணாவிரதத்துக்கு ஆதரவு தராரு. ஸோ இடைத்தேர்தலுக்கு அதிமுக நம்ம சொல்லாமல் சைலண்டாக இருந்துட்டா கூட போதும், இதெல்லாம் குறியீடாக நினச்சிட்டு சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரா? சீமான் கூட்டணி வலைக்குள்ள சிக்குவாரா? அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த வியூகம் பலிக்குமா? அல்லது சீமான் இந்த ஒரு இடைத்தேர்தலுக்காக மட்டும்தான் அதிமுகவோட அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் போறாரா அப்படிங்கிறதும் மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. ஏன்னா ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவத்தினப்ப இதே சீமானும் அவருடைய தம்பிகளும் தான் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சிச்சாங்க. பொதுவாக எது நல்ல ஜனநாயகம் அப்படின்னா எதிர்க்கட்சி செய்யக்கூடிய ஒரு போராட்டங்களில் கைகோர்க்கிறது அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் சீமான் கைகோர்த்திருக்கிறாரா அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய காய் நகர்த்தல் எப்படி இருக்க போகிறது? இந்த அன்பும் பாசமும் அதிமுக மீதான பரிவும் இடைத்தேர்தலுக்கு மட்டுமானதா அல்லது பொது தேர்தலுக்குமானதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள், அந்த கட்சியினர் தீர்மானிப்பார்கள். நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.